வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் மனசுக்கு நிம்மதியும் வாழ்க்கைக்கு நம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். நம்ம ஊரில் இருக்க ரொம்பவே சக்தி வாய்ந்த வேம்புலி அம்மன் கோவில் தான் பார்க்க போகிறோம். ஊருக்குள்ளே எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் இந்த அம்மனை பார்க்குறப்போ கிடைக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கே, அதை வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. வாங்க இந்த கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு அமைதி பார்த்தீங்கன்னா மனசில் வந்து குடியேறிடும். வேம்புலி அம்மன் பேர் சொன்னாலே ஒரு அதிரடியான சக்தி நமக்குள்ளே வந்துடும். வேப்பிலை ஆடை உடுத்தி பக்தர்களை காக்கிற தாயா எங்கள் அம்மன் பார்த்தீங்கன்னா வீற்றிருக்காங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் நினச்ச காரியம் நடக்கும்னு நம்ம ஊர் மக்களுடைய அசைய முடியாத நம்பிக்கையாக இருக்குது. அம்மனோட இந்த அலங்காரத்தையும் தீபாரதனையும் பார்க்குறப்போ கண்டிப்பாக மெய்சில் இருக்கும். இந்த கோவில் மூலஸ்தானம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா தங்க தகடு வந்து மேலே ஒட்டின மாதிரி இருக்கும். பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஜொலி ஜொலிக்கும். இந்த கோவிலோட மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இங்கே நடக்கிற அந்த Koozh Utrum Vizha தான். அந்த சமயத்தில் கோவில் பார்த்தீங்கன்னா களை கட்டும் பாருங்கள், ஊரே இங்கே தாங்க இருக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அம்மனுக்கு கூழ் வார்த்து நேர்த்திக்கடன் செலுத்துறதை பார்க்குறப்போ அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். இது வெறும் திருவிழா மட்டும் இல்லைங்க, நம்ம ஊர் ஒற்றுமையோட அடையாளமே சொல்லலாம். மேலதாளம் முழுக்க மிக பிரம்மாண்டமாக அந்த விழா நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸிபிஷன்லேருந்து நிறைய கடைகள்லேருந்து அங்கே வியாபாரமே களைக்கட்டும். இங்கே அம்மன் மட்டும் இல்லைங்க, நிறைய சன்னதியும் இருக்குது. நிறைய பல தெய்வங்களும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து அமைத்திருக்காங்க. நீங்கள் உள்ள நுழைஞ்ச உடனே அம்மனை பார்க்கலாம், அதுக்கப்புறம் விநாயகரை பார்க்கலாம். விநாயகரை வணங்கிட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அழகாக காட்சி தருவார். வெள்ளி தேவியானவர் சேர்ந்து காட்சி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு போக விரதம் இருக்கிறவங்களுக்காகவே தனியாக பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சன்னதியும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நம்முடைய தோஷங்கள் நீங்கள் நவகிரக சன்னதியும் தனியாக அமைச்சிருக்காங்க. இப்படி எல்லா தெய்வங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தரிசனம் பண்ணுற பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. மொத்தத்தில் மனசுக்கு கஷ்டம் இருந்தாலோ இல்லை சந்தோஷம் இருந்தாலோ ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த வேம்புலி அம்மன் கோவிலுக்கு வந்துட்டு போங்க. நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம் தெரியும். நீங்கள் நம்ம ஊர்க்காராக இருந்தீங்கன்னா உங்களுடைய பழைய கோவில் நினைவுகள்லாம் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வந்து ஒரு அழகான வீடியோவெல்லாம் சந்திக்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் அம்மன் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பர், நண்பீஸ்.